Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட பேசுவதற்காக தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர், நாடாளுமன்ற கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒட்டுமொத்த தொடர்லையும் பார்த்தீங்கன்னா, இந்த தொடரும் சரி, இதுக்கு முன்னாடி ஒரு இன்டரிம் தொடர் வச்சாங்க இல்லையா, எம்பிக்கள்லாம் பதவியேற்பதற்கு, அப்புறம் குடியரசுத் தலைவருடைய உரை. ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்பு மிகப்பெரிய அளவில் அவர் தான் மக்கள் மத்தியில் ஒரு பிரதமராக செயல்பட்டு வருகிறார், ஒரு நிழல் பிரதமராகவே செயல்படுகிறார் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படுகிற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா சபாநாயகர் அவர்கள் வந்து ஒரு தேநீர் விருந்து அந்த நாடாளுமன்ற செஷனை கன்க்ளூட் பண்ணிட்டு வைக்கிறாரு. அந்த இதில் ஒரே அறைக்குள்ள மோடிக்கு எதிர்த்தாப்புல எதிரெதிர் இதில் அமர்ந்திருக்கிறாங்க. ராகுல் காந்தி பக்கத்தில் துரை வைகோ அவர்கள், அந்த பக்கம் ராஜ்நாத் சிங், அப்புறம் ஓம் பிர்லா அவர்கள், இவங்கெல்லாம் ஒரே அறைக்குள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதை மோடி எதிர்பார்த்திருப்பாரா? மோடியினுடைய முகத்தில் ஒரு சோர்வு, ஒரு கவலை இருக்குது. ஆனால் ஒரு தைரியமாக கெத்தா ஒரு துணிச்சலோட ராகுல் காந்தி கால் மேலே காலை போட்டு அங்கே உட்காந்துருக்கிறாரு. பப்புன்னு விமர்சிக்கப்பட்டவர் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இந்த இதில் அவருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
அதான் இவங்க தான் பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணி அவரை வந்து இந்திய மக்களிடம் ஒரு மிகப்பெரிய தலைவராக வந்து உயர்த்தி விட்டார்கள். கடந்த 8 மாசமா 10 மாசமா நீங்க எடுத்துக்கோங்க, இந்திய மக்கள் அதிகம் உச்சரித்த பெயர் வந்து ராகுல் காந்தியாகத்தான் இருக்கும்.
ம்,
மோடிங்கிற பேர் இந்திய மக்கள் சொல்லவே இல்லை.
ஆமாம்.
ராகுல் காந்தி அவருடைய பேரை தான் வந்து உச்சரித்திருப்பார்கள். இந்த நாடாளுமன்ற செஷன்ல கூட இது மான்சூன் மழைக்கால கூட்டத்தொடர் இது, அது ஆல்சோ பட்ஜெட் செஷனாகவும் இது அமைந்திருக்கு. ஏன்னா புதிய அரசாங்கம் ஒன்று அமைந்து விட்டது. அதனால இதுல வந்து அதிக ஸ்கோர் பண்ணது பாத்தீங்கன்னா ராகுல் தான். அவரு நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், இதுக்கு நீங்க சிரிக்க கூடாது மேடம், நீங்க சிரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதாக இருக்கட்டும், அதே போல இந்துக்களுக்கு எதிர்த்து பேசிவிட்டார் அப்படின்னு மோடி வந்து ஒரு சீப்பான ஒரு பாலிடிக்ஸை வந்து கையில எடுத்தாரு.
ம்
அதெல்லாம் நெய் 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 நான் வந்து இந்துக்கள் எல்லாம் சொல்லல, திருட்டுத்தனம் பண்ற உன்னையும் அமித்ஷாவையும் தான் சொன்னேன், நரேந்திர மோடியை சொன்னேன், அமித்ஷாவை சொன்னேன்.
ம் ம் ம்
அந்த பதிலாக இருக்கட்டும், வயநாடு விஷயமாக இருக்கட்டும், பங்களாதேஷ் வந்து பங்களாதேஷ் இந்தியா பங்களாதேஷ் உறவு குறித்து அவர் பேசியதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் ராகுல் காந்தியோட பார்வை வந்து ரொம்ப தெளிவா இருக்கு.
ம்
ரொம்ப ஒரு கிளியர் கட் விஷனோட இருக்காரு. இந்தியா எந்த விஷயத்தில் எப்படி அணுக வேண்டும், எந்தெந்த முடிவுகளை எப்படி எடுக்க வேண்டும் என்பதை ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து இந்த அரசுக்கு வந்து அவர் வந்து ஒரு வழிநடத்தல் செய்கிறார். அது உண்மையாவே பாராட்டத்தக்க வேண்டிய ஒன்று. நாட்டு மக்களே வந்து ராகுல் காந்தி தான் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த தேர்தல் வந்து நியாயமாக நடந்திருந்தால் நிச்சயமாக ராகுல் காந்தி அவர்கள் தான் வந்து பிரதமராக வந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தெரியும், நிறைய நம்ம விஷயம் பேசியிருக்கோம். 79 தொகுதிகளில் 5 கோடிக்கும் மேலான வாக்குகள் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. அது எல்லாம் வந்து 6 மணிக்கு மேல 7 மணிக்கு மேல வந்து வாக்களிச்சாங்க. 5 கோடி வாக்கு, அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளும் ஓட்டு போட போறோம். ஒருத்தர் வந்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு நிமிஷமாவது ஆகும்ல.
ஆமாம்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு மணி நேரத்துக்கு வந்து எவ்வளோ ஓட்டு போட முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 60ல இருந்து ஒரு 80 ஓட்டு. சரி, அங்க இருக்கிற ரொம்ப ஃபாஸ்டா நடத்துறான்பா, அவன் ரொம்ப ஃபாஸ்டா எலெக்ஷன் நடத்துறான்றதுனால 80ன்னு கூட வச்சுக்கலாம்.
ம்.
நீங்க வந்து ஒரு போலிங் சென்டர்ல நீங்க அந்த லாஸ்ட் ஒரு ஒரு 1 or 2 ஹவர்ஸ்ல நீங்க வந்து ஒரு 160 ஒரு ஒரு போலிங் சென்டர்லயும் வந்து ஒரு 160 ஓட்டு வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்க முடியும். அது வந்து இது கான்சென்ட்ரேட்டடா ஒரிசா, ஆந்திரா இந்த இடத்துல மட்டும்தான் அதிக வாக்குகள் வந்து வந்திருக்கு. அந்த இடத்துலதான் வந்து பிஜேபி வந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில வந்து வெற்றியை பெற்றார்கள். ஏன்னா நம்ம எவ்வளவோ ப்ரெடிக்ட் பண்ணதோட நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ்ல வந்து ஒரு 60% வந்து உண்மையாகி விட்டது. நம்ம ப்ரெடிக்ட் பண்ணாத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டா இந்த ஒரிசாவும் ஆந்திராவும் கர்நாடகாவும் இந்த 3 இடத்துலதான் நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணது வந்து நடக்கல. உத்தரப்பிரதேஷ் கூட வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது அதுவும் வந்து நம்ம வந்து ஒரு 20 தான் ஜெயிப்பாங்கன்னு நினைச்சோம். அது வந்து அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு. அப்படி இவங்க வந்து நேத்து நம்ம பரக்கலா பிரபாகரன் அவர்கள்லாம் வந்து பேசியிருக்காரு இந்த ஒரு மீட்டிங்ல. அவர் சொல்றாரு, ஆமா, ஒருத்தன் பர்ஸ்ல இருந்து அவன் 5000 ரூபாய் வச்சிருக்கான்னா அந்த 5000 மொத்தமா திருடிட்டா அவன் ஈஸியா கண்டுபிடிச்சிருவான் எவனோ ஆட்டையை போட்டான்னு சொல்லிட்டு.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அரேஞ்ச் பண்ண.
அதுல வெறும் ஒரு 500 ரூபாய் மட்டும் நீ ஆட்டையை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ஐயோ என்ன காணோம், அப்ப நம்ம இங்கே ஏதோ செலவு பண்ணிருப்போம், இங்கே மிஸ் ஆயிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து விட்டுருவோம்.
ஆமா.
5000 காணாம போச்சுன்னா மக்கள் வந்து கொந்தளிச்சிருவாங்க, எவனோ எடுத்துட்டான்னா நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சோ அப்படிதான் இந்த தேர்தலை வந்து பல நிபுணர்கள் வந்து பாக்குறாங்க. நாமளும் அதை அப்படிதான் பாக்குறோம். எங்கெல்லாம் ஏமாற்று வேலை செய்ய முடியுமோ, அதாவது தமிழ்நாட்டுல ஏமாற்றினால் பிரச்சனை வரும்னு தமிழ்நாட்டுல வந்து இந்த எலெக்ஷன் ரிக்கிங் எல்லாம் நடக்கல.
ம்.
மற்ற இடங்கள் எங்கெல்லாம் வந்து இதை பத்தின ஒரு புரிதலே இல்லை, வேற ஒரு பேசு பொருளா இருந்த இடத்துல எல்லாம் வந்து இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரிசாவில அவங்க நவீன் பட்நாயக் அரசாங்கம் இருக்குமா இல்லையாங்கிற அந்த விஷயத்தை தான் பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர பிஜேபி இப்படி வந்து அங்க வந்து கேப்சர் பண்ணணும்னு யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அதே மாதிரி கர்நாடகாவிலையும் வந்து அதிகமா ரிக்கிங் நடந்திருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இது எல்லாமே நடக்காம இருந்தால் ராகுல் காந்தி தான் நிச்சயமா மக்கள் தலைவராக இருந்திருப்பார். இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. அவர் மோடி அமர்ந்திருக்கும் நாற்காலி அவருடையதல்ல, ரெண்டு கால்கள் வந்து அது நிதிஷ்குமார் கிட்டையும் சந்திரபாபு நாயுடு கிட்டயும் இருக்கு. எப்ப வேணாலும் அவங்களுக்கு வந்து புத்தி வரலாம், எப்ப வேணாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சூடு சொரண வெக்கமான இதெல்லாம் வரலாம். ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் வந்து கண்டிப்பா எந்த மக்களுமே மோடிக்கு வாக்களிக்கல தோழர், அது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
மோடிக்காக எந்த மக்களும் வாக்களிக்கவில்லை, அங்கங்க இருக்கிற லோக்கல் லீடர்ஸ்க்காக தான் வாக்களிச்சிருக்காங்க. அந்த லோக்கல் லீடர்ஸை வந்து இவங்க வந்து கபலீகரம் செய்து கொண்டு என்டிஏ கூட்டணியில வந்து இணைச்சிக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இது ஒரு மைனாரிட்டி அரசு. ஸோ ராகுல் காந்தி அவர் வந்து ஒரு தவிர்க்கப்படாத ஒரு சக்தி. அவரை நீங்க கூப்பிட்டு எதிர்கட்சி என்பதால் அவருக்கு நீங்க போதிய அளவு வந்து சட்டத்துல வந்து பார்லிமெண்ட்ல வந்து அவருக்கான உரிமைகள் இருக்கு, அதை வந்து அவர் செய்யறார். அண்ட் ஆல்சோ மீடியாவும் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவருடைய விஷயங்களை தான் ஹெட்லைன்ஸா கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கு இன்னைக்கு. நீங்க இப்போ லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸா பாருங்க, ஹெட்லைன்ஸ் வந்து ராகுல் காந்தி தான்.
ம். ஆமாம், கம்ப்ளீட்டாக ராகுல் காந்தி தான்.
ராகுல் காந்தி தான் ஹெட்லைன்ஸ்.
ம்.
அவர் என்ன பேசுறாரு, if not headlines then next second நியூஸே அவராக தான் இருப்பார். ஸோ அந்த முக்கியத்துவத்தை வந்து மீடியா கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னதான் கோடி மீடியா வந்து அதை இட்டு கட்டி பேசி அந்த கருத்தை வந்து ட்விஸ்ட் பண்ணாலுமே ராகுல் காந்தி தான் ஹெட்லைன்ஸா இருக்காரு. மோடி கிட்ட பேச பாயிண்டே இல்ல.
ம்.
ஏன்னா நீங்க சொன்னது போல ஒரு மாதிரி சோகம் ஏதோ இப்போ யார் அந்த மாதிரி இந்த வயசுல யார் சோகமா இருப்பா?
பொய்.
அவர் வந்து எல்லாமே பார்த்துட்டாரு. கிட்டத்தட்ட வந்து நாட்டையே 2 முறை ஆண்டுட்டாரு. அவர் போகாத ஊர் இல்ல, அவர் இப்ப பயணம் செய்யாத நாடு இல்ல, எல்லா இடத்துலயும் பார்த்துட்டாரு. ஆனாலும் ஒரு சோகம் இருக்கு. ஒருவேளை வந்து அவர் வந்து இதெல்லாம் உண்மை தெரிஞ்சிருக்குமோ, RSS வந்து நம்ம எப்ப வேணாலும் நம்மள என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்ற ஒரு கவலையாக இருக்குமோ என்பதுதான் என்னுடைய ஒரு இது. ஏன்னா அவருக்கு தெரியும் RSS அவரோட கேப்பபிலிட்டி என்ன, அவங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு விஷயத்த செய்வாங்க அண்டர் கிரவுண்ட்லன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அதனாலதான் அவரால் நிம்மதியா இருக்க முடியல.
ம்.
அதிகாரமும் முழு அதிகாரமும் இன்னைக்கு ராஜ்யசபாலே அவங்க மெஜாரிட்டி இல்ல தோழர், அது தெரியுங்களா?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை.
ராஜ்யசபால இப்ப அவங்க நினைச்சா ஒரு பில் பாஸ் பண்ணணும்னு நினைச்சா ராஜ்யசபால அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுவையும் போய் அங்க இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட கூட அவங்க ஆதரவு கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு அவங்களுக்கு.
ம்.
ஸோ எல்லாமே அவங்க இன்னொருத்தரை சார்ந்து இருக்காங்க. 10 வருஷமா கம்ப்ளீட் பவரை அனுபவித்த இவர்கள் இன்றைக்கு பவர் இல்லாமல் ராகுல் காந்தியோடைய ஒரு ஒரு விமர்சனத்துக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்காங்க. அதற்காகத்தான் இந்த வாக்ஃப் போர்டு விஷயங்களை கூட ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி செஷனுக்கு வந்து போறாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைத்து அதுல வந்து இப்போ லோக்சபா ராஜ்யசபா 2 பேருமே சேர்ந்து விவாதம் செய்வார்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து இதற்கான அந்த சட்ட வடிவங்கள் எல்லாம் சரியா தவறா என்பது. போன மோடி 2.0ல மணிப்பூர் விஷயத்துக்கே JPC கேட்டாங்க. யாராவது வந்தார்களா?
ஆமாம், வரல. ஜேபி அதுக்கு கேட்டாங்க, அதானி இஷ்யூக்கு கேட்டாங்க, ஹிண்டன்பர்க் இஷ்யூ.
யாரும் வரல. அதானி விஷயத்துக்கு கேட்டாங்க, எதுக்குமே வரலையே, எதுக்குமே வரலையே. ஆனா இன்னைக்கு எப்படி வரீங்க? இன்னைக்கு எப்படி ஒத்துக்கிட்டீங்க? ஏன்னா உங்ககிட்ட மெஜாரிட்டி இல்ல.
ம்.
கூட இருக்கிறவங்க கொஞ்சமாவது ஜனநாயக தன்மையோட இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க மக்கள் வந்து இல்லைன்னா அவங்கள தொலைச்சிருவாங்க. சந்திரபாபு நாயுடு வந்து ஜஸ்ட் லைக் that எதுவும் பண்ணிட முடியாது.
ம்.
ஆந்திரா மக்கள் தொலைத்து விடுவார்கள். ஏன்னா உங்களை வந்து ஜீரோல இருந்த உங்களை இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்கன்னா அது ஆந்திரா மக்கள் அவங்களுடைய மேண்டேட் அது. அவங்க சொல்றது எப்பவுமே ஆந்திரா வந்து it's state of emotion.
ம்.
அவங்க ஒரு முறை கோவப்பட்டாங்கன்னா, அவங்க கோவப்பட்டாங்கன்னா நீ காலி. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பீக்ல இருந்தாரு, ரொம்ப பீக்ல இருந்தாரு.
ம்.
ஒரு பாகுபலி ரேஞ்சுக்கு வந்து அவரை வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு எமோஷன், அவர் வந்து சந்திரபாபு நாயுடு அரெஸ்ட் பண்ணாரு, அந்த எமோஷன்லயே அவங்க வந்து காலி பண்ணிட்டாங்க. He gave a good administration.
ம்.
But ஒரு அரகண்டான ஒரு ஆளா இருந்திருக்காரு. அது நமக்கு இப்பதான் ஒண்ணு ஒண்ணு வெளியே வருது. பட் அவரால வந்து அவங்க மக்களை எதிர்த்து எதுவும் செய்து விட முடியாது. So definitely will safeguard people's mandate. அதனால மோடி வந்து தான் தோன்றித்தனமா செய்ய முடியாது. சோ ராகுல் will be the man of India in the future.
ம். கண்டிப்பா தோழர். இந்த நேரத்துல ஒலிம்பிக்கு நம்ம பல்வேறு
என்ன மோடி போறாரா? மோடி போறாரா ஒலிம்பிக்கு?
<laughs> போனார்னா வரக்கூடிய பதக்கமும் வராது தோழர். ஏற்கனவே வினேஷ் போகத் விவகாரம் இன்னைக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அது தீர்ப்புக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஒலிம்பிக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த விளையாட்டுத்துறைக்கும் இவங்க கேலோ இந்தியா அப்படின்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவர்கள் எந்த அளவுக்கு நிதியை பகிர்ந்து கொடுத்தாங்க, அப்படி கொடுக்கப்பட்ட நிதி என்ன ஆச்சு, அந்தந்த மாநிலங்கள்ல இருந்து எவ்வளவு விளையாட்டு வீரர்கள் இன்னைக்கு ஒலிம்பிக்கு போயிருக்கிறாங்க, 117 வீரர்கள் போயிருக்கிறாங்கன்னா 120க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கூட போயிருக்காங்கன்னா இது எந்த
ஏங்க பாத்துக்க வேணாமாங்க, ஒரு ஒருத்தரையும் பாத்துக்க வேணாவா?
கண்டிப்பா ஒன்றும் தப்பு கிடையாது. பார்த்துக்கிறதுல ஏன் 5 பேருக்கு ஒரு அதிகாரி போகக்கூடாதா?
ஏங்க பாரிஸ்ல நடக்குதுங்க, என்னங்க எப்ப போய் பாரிஸ் பாக்குறது?
<laughs> இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க? நிதி ஒதுக்குறாங்க, சிலதுக்கு வந்து டிஸ்கிரிப்பன்சி இருக்கு, நமக்கு கம்மியாக ஒதுக்குறாங்க. ஆனால் கம்மியாக ஒதுக்கப்பட்ட மாநிலத்திலேருந்து அதிகப்படியான வீரர்கள் வந்து பதக்கங்களை பெற்றுட்டு வராங்க. அப்படி சில மாநிலங்கள்லேருந்து விளையாட்டு வீரர்களே வரல. இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்குறது?
ராஜநீதி, இதுதான் ராஜநீதி.
<laughs>
அதாவது நீங்க ஒலிம்பிக்னு சொன்ன உடனே நான் டென்ஷன் ஆயிடுவேன் எப்பவுமே. ஏன்னா நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து நான் பார்த்துட்டு வரேன். ஒலிம்பிக்ஸோட இந்த பதக்கப்பட்டியல இந்தியா வந்து டாப் 10ல வருமா, டாப் 10ல வருமான்னு பார்த்துட்டு வரேன்.
ம்
அது வந்து கண்டிப்பா நடக்காது, சாத்தியம் இல்லை.
ம்
இப்போ இந்தியா வந்து ஒரு கோர உண்மை 69வது இடத்துல இருக்காங்க, 5 பதக்கங்களை பெற்று.
ம்
பாகிஸ்தான் வந்து நமக்கு முன்னாடி ஒரு பொசிஷன்ல நமக்கு முன்னாடி இருக்காங்க, பதக்கப்பட்டியல மேல இருக்காங்க. ஏன்னா காரணம், அங்க ஒரு வீரர் வந்து தங்கம் பெற்றிருக்கிறார். So based on the gold தான் வந்து இங்க வந்து உங்களுடைய பொசிஷன் எல்லாமே.
ம்
India should be on par with China. இது எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Because நம்ம கிட்ட வந்து இளைஞர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகம், இந்த ஏஜ் குரூப் பீப்புள் வந்து அதிகம்.
ம்
ஸோ இதுக்கு கரெக்டான ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கரெக்டான வந்து ஒரு பிளானிங், கரெக்டான ஒரு தலைமை இருக்கணும் தோழர்.
ம்.
நீங்க பிரிஜ்பூஷன் சிங் போன்ற ஒரு நபரையெல்லாம் வந்து ரெஸ்லிங் சம்மேளனத்துக்கு வந்து தலைவராக நிர்ணயித்தால் இப்போ அதனால் வந்த விளைவு என்ன? அவர் கையை பிடிச்சி இழுக்கிறாரு, அங்க வர பெண்களை வந்து தவறான வழியில நடத்துறாரு. அப்ப பெண்களுக்கு வந்து அவங்க பிராக்டிஸ் பண்ணாம வீதிக்கு வந்து போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அப்ப 53 kg கேட்டகரியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்த வினேஷ் போகாட்டு இந்த போராட்டம் செய்த அந்த கேப்ல வேற ஒரு ஆளை இவங்க 53 kgக்கு தேர்வு செய்து விடுகிறார்கள்.
ஆமா.
அப்போ இவங்க வரும்போது என்ன ஆயிடுது, நாங்க 53க்கு ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டோமா அப்படின்னு உடனே சரி நான் 50க்கு வரேன்னு சொல்லிட்டு தன்னுடைய இயல்பான உடல் எடையை வந்து விட்டு விட்டு 50 kg கேட்டகரியில வராங்க.
ம்
அப்படி வரும்போது அவங்களுக்கு அப்போ வரும்போது இந்த போட்டிக்குள்ள வரும்போதே ஒரு சவாலோட தான் வராங்க, ஒரு சேலஞ்சோட தான் வராங்க.
ம்
அப்புறம் ஏப்ரல் 12ஆம் தேதி வந்து அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. என்னன்னா, எனக்கு வந்து இந்த கோச், என்னோட பர்சனல் கோச், எனக்கு ஒரு நியூட்ரிஷன் இவங்க கண்டிப்பா வேணும், நான் கேட்ட நபரை கொடுங்க. ஏன்னா நான் இப்பதான் போராட்டம் பண்ணிட்டு வந்திருக்கேன், இவங்க ரெஸ்லிங் ஃபெடரேஷன்ல இருந்து வர நபர்களை நான் நம்பல, அவங்க ஒருவேளை நான் குடிக்கிற தண்ணீர்லயோ நான் சாப்பிடுற உணவுலயோ எதையாவது கலந்து என்ன டோப்பிங் டெஸ்ட்ல வந்து ஏதாவது என்னை வந்து சிக்க வச்சிருவாங்கன்ற பயம் எனக்கு இருக்குங்கிறத வந்து அவங்க ஆல்ரெடி ட்வீட் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த ட்வீட்லாம் இப்ப ட்விட்டர்ல வந்து வைரலா இருக்கு பாருங்க.
ம்
சோ ஒருத்தர் வந்து நாட்டிற்காக விளையாட போகும்போது ஃப்ரீ மைண்ட் செட்ல போகணும், போட்டி சார்ந்த கவனம் தான் இருக்கணும்.
ம்
எதிரி எப்படி வீழ்த்தலாம், என்ன வியூகம் வகுக்கலாம், அதை விட்டுட்டு இவன் எதையா கலந்துருவானா, இவன் எதையாவது பண்ணிடுவானான்னு பயத்துல போனா கடைசியா பயந்தது போலவே நடந்தது இல்லையா? அவங்க 2 கிலோ அதிகமா, 2 2.25 கிலோ வந்து அதிகமா இருந்திருக்காங்க. போட்டி நடப்பதற்கு அந்த ஃபைட் முடிச்ச அன்னைக்கு நைட்டு 2 கிலோ வந்து அதிகமா இருந்திருக்காங்க.
முதல் நாள்.
அதை வந்து வெயிட் குறைப்பதற்காக அவங்க கடுமையா உடற்பயிற்சி எல்லாம் செஞ்சிருக்காங்க. அது எவ்வளவு செஞ்சோம் வந்து 100 கிராம் வந்து குறையாமலே இருந்திருக்கு. அந்த 2 கிலோ எப்படி உயர்ந்தார்கள்? ஏன்னா அந்த போட்டி நடக்கும் அன்று காலை, அதாவது இவங்க குவார்டர் ஃபைனல் செமிஃபைனல்லாம் விளையாடுற அன்னைக்கு காலையில 49.9 kg இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டே எப்படி வந்து ஒருவர் வந்து 2, 2.5 கிலோ வந்து அதிகமாகறாங்க?
ம்
அப்ப ஃப்ளூயிட் இன்டேக் அதிகமாயிடுச்சா? அப்ப அது நியூட்ரிஷன் சம்பந்தப்பட்ட நபர் யாரு, டயட்டிஷியன் யாரு, கோச் வந்து இதெல்லாம் கண்காணித்தாங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இதை பண்ணாங்களா, இல்ல இவங்களே வந்து ஒரு பசிக்குதுன்னு சொல்லி எடுத்து சாப்பிட்டாங்களா? இதெல்லாம் வந்து விசாரிக்க வேண்டிய ஒரு புள்ளி. என்னைய கேட்டா நிச்சயம் அந்த வீராங்கனை வந்து சாப்பிட்டிருக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது வாழ்நாள் தவம். வெறும் ஒலிம்பிக்ல போயிட்டு ஜெயிக்கிறது வாழ்நாள் லட்சியம்.
ஆமாம், அவங்க
கண்டிப்பா சோறு தண்ணி இல்லாம தான் இருந்திருப்பாங்க,
தூங்கவே இல்லை, தூங்கவே இல்லை. நைட் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாங்க, தண்ணி குடிக்கல, அப்படி இருந்தும் அதனால் வந்துட்டாங்க.
ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. இல்ல அதெல்லாம் அதான் இன்ஃபேக்ட் அதாவது அப்போ நீங்க அந்த ஒவ்வொரு வீரருக்கும் வந்து அவங்கள எவ்வளவு பத்திரமா பாத்துக்க வேண்டிய ஒரு கட்ட இடத்துல வந்து யாரு இருக்கா? கோச் இருக்காங்க. அப்போ கூட போனா இந்த நீங்க சொன்னீங்களா 120 பேர் சொன்னீங்களே, எதுக்கு இருக்கீங்க? உங்க வேலை என்ன? ஒவ்வொரு வீரரும் எந்த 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 கேட்டகரியில அவங்க பிளே பண்றாங்க, அவங்க தகுதியா இருக்காங்களா, ஃபிட்னஸோட இருக்காங்களா, அவங்க டிவியேட் ஆகுறாங்களா, இதெல்லாம் நீங்க சரியான நேரத்துக்கு தூங்குறாங்களா, சரியான உணவை வந்து உட்கொள்கிறார்களா, இதெல்லாமே பார்க்கணும். அவங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கான்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்க போயிட்டு அங்க கதை பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகே, ஒரு பக்கம். அப்புறம் இங்க இந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷனுக்கே வந்து பாத்தீங்கன்னா பிரிஜ் பூஷன் சிங் போன்ற ஒரு நபரை எல்லாம் வந்து நீங்க நியமித்தால் ரிசல்ட் இப்படிதான் இருக்கும்.
ம்
முதல்ல அந்த நபரை நீங்க தூக்கிட்டு, நீங்க அந்த நபர் இல்லாத ஒரு, அப்போ இதே வினேஷ் போகாட்டோடைய பெரியப்பா அவர் தானே வந்து இப்ப கீதா போகாட்டு, பபிதா போகாட்டோடைய அப்பா. இவங்களுடைய பெரியப்பா தான் இவர் வந்து உருவாக்கினார். அப்ப அவர் மாதிரி ஒரு நபரை வந்து நீங்க ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட தலைவரா போடும்போது அவருடைய கவனம் எங்க இருக்கும்? தன் மகளுக்கு அவர் என்ன வித்தையை சொல்லி கொடுத்தாரோ இந்த நாட்டு மக்களுக்கு இந்த சக வீராங்கனைக்கு அந்த வித்தையை அவர் சொல்லி கொடுத்திருப்பார். ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து செல்பிஷ்லாம் கிடையாது, நாட்டுக்காக பதக்கம் ஜெயிக்கணும்ன்றதா அவருடைய இது. அவரே நேஷனல் லெவல் பிளேயர், அவரு நாட்டுக்காக தான் வரணும்னு அவரும் விளையாட ட்ரை பண்ணாரு, முடியல. அப்போ இருந்த பாலிடிக்ஸ் அவரால் ஃபேஸ் பண்ண முடியல. சோ தன் மகளையே வந்து மகன் நினைச்சாரு, மகன் பிறக்கல. மகள் பிறந்த உடனே பரவாயில்ல மகளை நான் தயார்படுத்துறேன்னு சொல்லி 3 சாம்பியனை கொடுத்த மனுஷனை வந்து நீங்க ரெஸ்லிங் ஃபெடரேஷனுக்கு தலைவரை போடாம போனீங்க பாத்தியா, அதுக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட் இது எல்லாமே.
ம்.
அது ஒண்ணு. சோ இது வந்து ஆமா, தங்கல் படமே அவர் வச்சுதான் எடுத்தாரு.
அவரை வச்சு தானே தங்கல் படம் எடுத்தாங்க.
அவர் உருவாக்கிய இன்னொரு வீராங்கனை தான் இந்த வினேஷ் போகாட். அவருடைய தம்பி மகள் இவங்க. வினேஷ் போகாட்டுங்கிறவங்க அவருடைய தம்பி, அவர் இறந்து போறாரு. அவருடைய தம்பி மகள் தான் இந்த வினேஷ் போகாட். அவருக்கு வந்து 4 மகள். அவர் 4 மகள். இப்போ தம்பி மகளுக்கும் வந்து இந்த ரெஸ்லிங்கை வந்து கத்துக் கொடுத்து அவரை வந்து இன்னைக்கு ஒலிம்பிக் அரங்கத்துல தங்கம் நூலிலையில வந்து தங்கம் வந்து இது. ஆனா நான் இப்போ ஒரு விஷயம் வரவேற்கிறேன்னா, சச்சின் டெண்டுல்கர் நம்மளுடைய கிரிக்கெட் ஐகான், காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்லக்கூடிய அவர் வந்து இன்னைக்கு நிறைய எனக்கு நிறைய ரிக்ரெட்ஸ் இருக்கு அவர் மேல. பட் இந்த நேரத்துல அவர் பேசுறதை வந்து நான் வரவேற்கிறேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து அன்ஃபேர், அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு சில்வர் மெடலாவது கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த வீராங்கனை அந்த உடல் தகுதியோட தானே ஜெயிச்சாங்க அவங்க.
ம்.
அவங்க ஜெயிக்கிறப்ப அந்த உடல் தகுதி இருந்ததுல, ஜெயிக்கிற அன்னைக்கு 49.9 kg தானே, அந்த உடல் தகுதி தானே வந்து அவங்க செமி ஃபைனல் வரைக்கும் போறாங்க.
ஆமாமா.
நீங்க வந்து ஒரு வெள்ளி பதக்கமாவது அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும்.
ம்.
It is அன்ஃபேர்னு அவருக்கு அது ஒரு ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான ஸ்டேட்மெண்ட் தோழர். யாரும் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பேசல.
ம்.
அவர் ரொம்ப ரொம்ப துல்லியமா வந்து ஒரு விஷயம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவங்க போட்டியில ஜெயிச்சப்போ 49.9 கிலோ அந்த வெயிட்டோட தானே ஜெயிக்கிறாங்க செமிஃபைனல் மேட்ச.
ம்.
சோ அப்ப செமிஃபைனல்ல ஜெயிச்சா என்ன கிடைக்கும்?
ம்.
கன்ஃபார்மா வெள்ளி கிடைக்கும்.
வெள்ளி கிடைக்கும்.
ஃபைனல் அன்னைக்கு தான் வந்து அவங்க வந்து 50 point something 100 grams extra ஆகுறாங்க. சோ நீங்க வந்து அந்த போட்டியில ஆப்போனண்ட்டுக்கு வந்து கோல்டு கொடுத்துட்டு உங்களுக்கு சில்வர் கொடுத்தீங்கன்னா that will be. ஆனா ஒலிம்பிக் ரூல்ஸ் ஒண்ணு இருக்கு, அந்த ரூல்ஸ் வந்து வேற இருக்கு. பட் சச்சின் டெண்டுல்கருடைய அந்த கோரிக்கை வந்து நிச்சயம் is an icon. நிச்சயமா ஒலிம்பிக்ஸ் வந்து இதை வந்து மறுபரிசீலனை செய்வார்கள், அவங்க கவனத்தில் எடுத்துக் கொள்வார்கள்.
அவர் மட்டும் இல்ல,
இதை வந்து ஃபியூச்சருக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்வார்கள்
பல்வேறு வீரர்களும் அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. ஒரு அமெரிக்க மல்யுத்த வீரருமே அந்த கோரிக்கையை வச்சிருந்தாங்க.
வச்சிருக்காங்க.
கண்டிப்பா தொடர்ந்து பேச.
ஆமா தோழர், ஹியூமன் வெயிட் வந்து it will not remain constant இல்லையா? இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி நான் ஒரு இடையில இருப்பேன். இன்டர்வியூ முடிச்சு போகும்போது
அவர் அரை கிலோல இருந்து ஒரு கிலோ முன்ன பின்ன இருக்கும்.
முன்ன பின்ன இருக்கும். அது வந்து நீங்க அந்த பஃபர் வெயிட்டை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். But okay, rule is rule, அதை நம்ம வந்து எதுவும் நம்ம வந்து புறக்கணிக்கல. ஆனா இப்ப இதுதான் நமக்கு கோபம் என்னன்னா, இவ்வளவு மக்கள் தொகையுள்ள ஒரு நாடு, இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிட்ட இருக்கு, எவ்வளவோ விஷயத்துக்கு நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். ஸ்போர்ட்ஸ்க்கு மட்டும் ஒரு டெடிகேட்டடா வந்து ஒரு அதுல அன்பயஸ்டா பாலிடிக்ஸே இல்லாத ஒரு நபரை வந்து நீங்க நியமித்து விட்டால் it takes time.
ம்.
அது ஒரு டைம் எடுக்கும். ஒரு ரெண்டு ஒரு இரு ஒரு ஜென்ரேஷனே ஸ்போர்ட்ஸ் ஜென்ரேஷனா மாத்தணும். அதுக்கு அவங்களுக்கு வந்து உத்வேகப்படுத்தி அவங்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கொடுத்து, இப்போ ஸ்போர்ட்ஸ்ல இப்போ ஒலிம்பிக் நீங்க செலக்ட் ஆனாலே அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லுங்க பாருங்க, எத்தனை பேர் வரான்னு பாருங்க. ஒலிம்பிக் செலக்ட் ஆனாலே அரசு வேலைப்பா அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க, எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க.
கண்டிப்பா.
எத்தனையோ ஒலிம்பிக்ல பங்கு பெற்ற வீரர்கள் அதுல பதக்கம் பெறாமல் போனாலுமே அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சா கண்டிப்பா அந்த ஒலிம்பிக்கு தகுதியாகிற அளவுக்கு வருவாங்க.
ம்.
இப்ப நீங்க ஒலிம்பிக் வந்து 100 கிராம்ல வெயிட் இல்லைன்னு உடனே அவங்கள தூக்கி போட்டீங்கன்னா எப்படி தோழர் வருவாங்க அதுக்கப்புறம்? So India should be on par with China.
கண்டிப்பா.
அதனால இந்த வினேஷ் போகாட்டோடைய இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் கூட வந்து இவங்க என்னென்னலாம் திருட்டு வேலை பண்ணாங்கன்னு வரும் நாட்கள்ல தெரியும், தெரியாமலாம் போகாது. வினேஷ் போகாட்டே வந்து சொல்லத்தான் போறாங்க. அவங்க ஒன்றும் வந்து பயந்தாங்கோலி எல்லாம் கிடையாது. மத்தவங்கள மாதிரி விராட் கோலி போலவோ இல்ல இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து மோடியை பார்த்தோன்னே ஒரு ஊழ கூப்பிட போடுறாங்க பாருங்க, அந்த மாதிரி அவங்க பயந்தவங்க கிடையாது. நேரா வருவாங்க, வந்து கொஞ்சம் ஒரு இதுல இருந்து அவங்க வெளியே வந்த பின்னாடி கண்டிப்பா அவங்க வந்து இதுக்கான என்ன நடந்தது பின்னணியிலன்னு வந்து சொல்லத்தான் போறாங்க. அன்னைக்கு இருக்கு இவர் மோடி எப்பேற்பட்ட நபர், இந்த பிஜேபி காரங்களா எவ்வளவு கீழ்த்தனமான நபர்களா அன்னைக்கு நம்ம பேசுவோம். சோ இதான் தோழரே நம்மளுடைய இது, India should be on par with China.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.